பாப்பா மாப்பிள்ள என்ன பிஸியா இருக்கியோ?
எனக்கு என்ன சித்தி பிஸி?
பொண்ணு வீட்டுல ஒரு சத்தத்தையும் காணோம். என்னடே கல்யாணம் நடக்கா இல்லையா?
தெரியலையே சித்தி, அது எப்படி நடக்காம இருக்கும்?
சரி, நான் போய் பொண்ணு வீட்டில் ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு வரேன். என்னம்மா கல்யாணம் பால்கள் ஒன்றும் சத்தம் கட்டாம இருக்கீங்களேன்னு கேட்டு வரேன்.
சித்தி நானும் வரட்டுமா?
<laughs> 3 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு மாப்பிள்ளலாம் அங்கே வரக்கூடாது.
இது என்ன புது உருட்டு?
உருட்டோ இல்லை குருட்டோ இல்லை, தள்ளி நான் போயிட்டாரேன்.
ஆ சரி சித்தி.
இங்க பாருங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். சரியா? எங்கேயும் ஓடி போயிடாதீரு.
நேரத்தோட வந்துருட்டி, சரியா?
ஆ சரி சரி. இளிச்சக்காவை ரொம்ப நாள் அந்த பக்கமே பார்க்கலையே, ஏன் வராம கிடக்கா?
ராஜேஷ் சாரை பார்த்து கண்டிப்பாக பேசணும், நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
தம்பி, கல்யாணத்துக்கு துணியெல்லாம் எடுத்துட்டோம், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்த்துரு.
ஆ சரி சித்தப்பா.
சித்தப்பாவுக்கு இந்த கோட்டு சூட்டு ஃபேட்டி சட்டெல்லாம் போரடிச்சிட்டு சரவாணி வாங்கி கொடுல.
சரவாணியா? ஓ செர்வாணியா?
ஆமாம், இந்த ஹிந்தி நடிகர்லாம் போட்டுட்டு அலைவானு கூட நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துக்க, சரியா?
ஆ சரி சித்தப்பா.
அது போட்டாதான் இந்த பொட்டை பிள்ளைகளுவோ பார்க்கும், நல்லா அழகா இருக்காரு தாத்தான்னு.
ஐயோ, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியல.
ஹாய் முனிஸ்.
மறுபடியும் மறுபடியும் இந்த மனுஷன் வந்துட்டே இருக்கான். இல்ல இல்ல, இப்படி வரவே கூடாது. ஏதாவது பண்ணிரணும்.
பாய் முனிஸ்.
வேண்டாம், வராதீங்க, போயிருங்க. உங்க நினைவு எனக்கு வேண்டாம். எப்பா ஒரு வழியா போயிட்டு.
என்னம்மா வீட்டில் ஆள் இருக்கீங்களா?
இந்த பாட்டி எதுக்கு இப்ப என் கண்ணுக்கு தெரியறாங்க? எனக்கு என்ன ஆச்சு?
என்னம்மா பொண்ணு, கல்யாண பொண்ணு?
இவ்வளவு நேரமும் சிவா தெரிஞ்சாரு, திடீர்னு பாட்டியா மாறிட்டாரு.
எம்மா என்ன, எம்மா எப்படி இருக்க?
இதுக்கெல்லாம் நான் இப்ப ஒரு வழி கெட்ட போறேன்.
என்னடி கல்யாணம் பொண்ணு, என்ன வேணும்? ஆ என்னம்மா?
சிவா என் கண்ணுக்கு வேற வேற ரூபத்துல வாராரு. எனக்கு என்னமோ ஆயிருச்சு. இதுக்கு பேரு மனப்பிராந்தி.
என்ன அந்த பிள்ளை மரியாதை இல்லாம ஓடுது. நம்ம நிற்கும் போது பிராந்தி பிராந்திங்கி எம்மா அப்படின்னு போட்டு குடிக்குமோ? ஏடி ஏய் உன்னையே தான், அங்க வா.
மறுபடி மறுபடியும் வந்துட்டே இருக்கீங்க.
நான் இப்பதான் நம்ம வாரேன். என்னாச்சுமா உனக்கு?
வேற ரூபத்துல என் கண்ணுக்கு தெரியுறீங்க. எனக்கு தெரியும் நீங்க யாருன்னு.
என்னாச்சுமா? என்னை பத்தி என்னெல்லாமோ பேசுற, நான் உன்னை என்னம்மா பண்ணேன்?
இந்த நினைவுகள் வரவே கூடாது. இங்க இருந்து போங்க.
என்ன உளறிட்டு இருக்க மெண்டல்?
இனிமேல் எப்படி வருவீங்க? நான் உங்களை அழிச்சிட்டேன்.
ஏய் மெண்டல், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிட்டா? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயையோ, நீங்க நிஜமாலுமே வடிவு பாட்டியா?
உன் மோர பாட்டி. எதுக்கு தண்ணி கோரி ஊத்துன? மெண்டல் மெண்டல், சரி, நான் மெண்டலை போய் கேட்ட போறானா இந்த மகாராஜன்? கடவுளே கடவுளே கடவுளே.
எனக்கு நீங்கன்னு சத்தியமா தெரியாது.
கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாத பிள்ளைகள் நம்பிக்கை போறானா? அடக்கடவுளே.
இல்ல, வேற ஏதோ நினைச்சேன்.
கண்ணுக்கு முன்னாடி தான் மனசு நிக்கா, வேற யாருன்னு நினைச்சாவளா அவன்? மெண்டல் மெண்டல், போறேனா?
பாட்டி கோவப்படாதீங்க.
நான் உனக்கு பாட்டியாப்ல? ஆ, என் மகனை தானே கெட்ட போற. அத்தைன்னு கூப்பிடுன்னு எத்தனை வாட்டி சொல்ற? பாட்டி பாட்டிங்க.
சாரி அத்தை.
வீட்டுக்கு வந்து தண்ணி கோரி மூஞ்சில ஊத்துது. சரியான கிறுக்கா இருக்கும் போல. இளிச்சக்கா வரட்டும், உன் மாவளை பத்தி சொல்லணும். உருளை மட்டை வாய் பேசவா இளிச்சக்கா.
ஐயையோ, நான் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கேன்?
எவ்வளோ பெரிய மண்டபம்! எப்பா, மண்டபமே அரண்மனை மாதிரி இருக்க. இளிச்சக்காக்கு வந்த வாழ்வை பாருங்க. நானும் பொம்பளையா பிறந்திருந்தா ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்திருப்பேன் போலுக்கு. என்ன செய்ய, ஆண் இனமே பாவப்பட்ட இனம். ஆ. ஏய் சறுக்கு மரம், வேலை செய்யணும்னு வந்து நின்றுட்டு இப்படி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. ஏய் சறுக்கு மரம். அண்ணே அண்ணே, ஏன்னா கோவப்படுதீங்க? யோ சறுக்கு மரம், நான் வாலிப பையன்யா, உனக்கு நான் அண்ணனா? பேரை ஒழுங்கா கூப்பிடு. தேவையில்லாம சறுக்கு மரம் பருக்கு மரம்ட்டு கூப்பிட்டு கிடக்காத. ஆ, உன் மண்டையை பாரு, மனசை கஞ்சி குடிக்க மாட்டான். உன் பேர் என்ன? அலெக்ஸு அழகர் ரெண்டு பேருமே ராசி இல்லை. அப்புறம் மூணாவது அருணாச்சலன் வச்சேன், அதுவும் ராசி இல்லை. இப்போ ஒரு பேர் யோசிக்கணும் யோசிக்கணும் யோசிக்கணும். ஏ லிட்டரே வேண்டாம், ராசி இல்லை. அருண் விஜய் என் பேரு. எப்பே உன் பேரு அருண் விஜயா? என்ன மோசமா உனக்கு கொண்டு வச்சிருக்கா இந்த பேரை. அவர் எவ்வளோ அழகா இருப்பார் தெரியுமா? இங்க இரு தம்பி, வேலைக்கு தான் கூப்பிட்டு வந்த. சும்மா என் பேரெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காத பத்துக்க. நான் மண்டபத்தை சுத்தி பார்த்துட்டு வரேன். ஆமா, இது பெரிய தாஜ்மஹால். பா, தண்ணி கேட்டு தூக்கணும், ஓடியா. இந்த ஆஃப் பாயிண்ட் மண்டையெல்லாம் கழட்டி விட்டுறணும். ஆனால் கழட்டி விட்டுட்டோம்னா அந்த மண்டபத்துக்குள்ள நுழையதுக்கு வேற வழி கிடையாது. இவனை சமாளிச்சு தான் ஆகணும். நான் வியர்வை சிந்தி உழைப்பேனா, இவன் நோகாம மண்டபத்துல வாயப்பிளந்து வேடிக்கை பார்த்துட்டு என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு போவானாமே. 5 பைசா தரமாட்டேன். ஆமா, இவன் என்ன ரூபா தர்றது? அதான் மண்டபத்துல கல்யாணம் நடக்க சாப்பாடு போடுவாவுல, நான் நல்ல தும்பேன். இங்க வேற ஏதோ கல்யாணம் நடக்கு போல. மணமகள் அறைக்குள்ள நுழைஞ்சோன்னா நிறைய நகையை தேத்திட்டு ஓடிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி சரோஜாக்கும் அவன் மவளுக்கும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். இந்த கல்யாணம் மட்டும் நடந்துட்டுன்னா சரோஜாவை கையிலே பிடிக்க முடியாது, தலையில நிப்பா.
சறுக்கு மரம் பந்தியில சாப்பாடு நடக்கு, போய் இது தண்ணிக்கே நாங்கள் போட்டுரு. சாப்பிட்றவங்க மண்டையிலையா? ஆ, உன் மண்டையில. ஒழுங்கா கொண்டு போய் அங்கே போய் இறக்கி வை, தண்ணி சப்ளை பண்ணணும்.
ஏக்கா, வீட்டில் எனக்கு என்ன குழம்பு வச்சிங்க?
இன்னைக்கு ஒன்றும் பண்ணலட்டி. தயிரை தாளிச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சுட்டேன். தேனாவுக்கு என்னத்தை போட்டு சமைக்க? புதன்கிழமை தான் கறி எடுத்திருக்கு, சனிக்கிழமை தான் மீன் எடுத்திருக்கு.
ஏக்கா, உங்கள் வீட்டில்?
அவங்களாவது தயிர் உருளைக்கிழங்கு வச்சாங்க. எங்கள் வீட்டில் அது கூட இல்லை. பேக்கரியில் மிஞ்சி போன பண்ணையை நாங்கள் மூணு பேரும் தின்னுட்டு நைட்டு படுத்துட்டோம். காலையிலையும் ரெண்டு க்ரீம் பண்ணு, மதியானத்துக்கு ரெண்டு பப்ஸு, அவ்வளோதாண்டி. நைட்டுக்கு ஏதாட்டு தின்னுட்டு படுக்கணும்.
சை, பேக்கரி திறந்தாலும் திறந்தீங்க, பேக்கரியில் உள்ளதை தின்னு தின்னு அப்புறமா அண்டா மாதிரி வீங்கிறாதீங்க. வீட்டில் சோறு கறி பொங்கி தின்னுங்க.
எங்கள் மாமியார் வாரன்ட்டு அடுத்த வாரம். என் மாமியார் வந்ததுக்கப்புறம் நல்ல சோறு கறி பொங்க சொல்லணும். நமக்கு பேக்கரிக்கும் இங்கே நம்ம கதை பேசுறதுக்கும் நேரம் கரெக்டாக இருக்குது பத்தியா? அதனால வீட்டில் சமைக்க முடியல. அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு.
எதை புரிஞ்சுக்கிட்டாரு? இப்படி கடையில் எடுத்து எடுத்து திங்குதுக்கா?
வேற என்னட்டி செய்ய முடியும்? நேரம் கிடைக்க மாட்டேங்களா? அதனால காலையில் ரெண்டு ரெண்டு பண்ணை தின்னுக்கிடுவோம், தண்ணி குடிச்சிருவோம். மதியம் ரெண்டு பப்ஸு, நைட்டுக்கு ரெண்டு ஜாமு வச்சு பிரெட்டு.
இதெல்லாம் தின்னு தின்னு காலையில் மோசனே போவாது. ஆமாம், எனக்கு என்ன, கஷ்டப்பட்டு கடங்க.
பாட்டி, அசிங்கமாக பேசாத.
நெசமாளுதான், இவ்வளவுலாம் தினமும் திங்கக்கூடாது, அவ்வளவும் மைதா, உடம்புக்கு கேடு. நானே இப்படி திம்பேன், நானே இவ்வளவுத்துக்கு சொல்லுதுன்னு நீங்கள் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கியேக்கா.
ஆமாட்டி, nettavalli சொல்றது கரெக்ட் தான். இப்படி மூணு நேரமும் மைதால செஞ்சு தின்னு தின்னுட்டு செத்து போயிடாத.
இక அடுத்த வாரம் எங்கள் மாமியார் வந்திருக்கா.
அப்போ ஆக மொத்தத்தில் யார் வீட்லையும் இன்றைக்கி நல்ல சாப்பாடு இல்லை. ஏக்கா, இழிச்சக்கா கல்யாண மண்டபத்தில் ஏதாட்டும் சாப்பாடு போடுவாவோ? இப்போ மண்டபம் கல்யாணம் முடிகிற வரைக்கும் மண்டபம் நம்ம கண்ட்ரோலில் தானே. வாரீங்களா? ஒரு எட்டு போய் பார்த்து சாப்பிட்டு வந்துடுவோம்.
இது கல்யாணத்துக்கு அன்னைக்கு தட்டி மண்டபம் நமக்கு. மற்ற எல்லா நாளும் அவங்க கொடுது. அட்வான்ஸ் கொடுத்ததுனால, அட்வான்ஸ் கொடுத்தனால இருந்து அது நம்ம மண்டபம் கிடையாது. எந்த நேரம் அங்க போய் தின்னுட்டு இருக்காருங்கிட்டு என்ன கேட்டு யாராவது அடிச்சு விட போறாவோ?
ஆமாம், அடிக்காங்க. ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்றதால எவன் அடிப்பான்? நாங்கள் போகிறேன், வாரீங்களா வரலையா?
நான் போறேம்மா. நாளைக்கு என் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு யூனிஃபார்ம் துவைக்கணும். என் மவ காலேஜுக்கு ஒரு ட்ரெஸ் கேட்டா அதை போய் டெய்லரை கட்ட போய் டைட் பண்ணிட்டு வரணும்.
சரி, அப்படியே ஓடி போயிருங்க.
இவ்வளோ கூட போய் நம்மளும் மண்டபம் மண்டபமா தின்னுக்கிட்டு இருந்தோம்னா கேவலம். என் மவ இப்போ காலேஜ் படிக்கா. நான் இன்னும் கொஞ்ச நாள்ல ஒருத்தரா பொண்ணு கேப்பாவோ. அப்ப விசாரிக்கும் போது பொண்ணுக்கு அம்மா மண்டபம் மண்டபமா போய் தும்பானா என்ன அசிங்கம்.
நம்ம போவோமாக்கா?
ஆமாம், எனக்கும் பண்ணு பிரெட்டு தின்னு நாக்கு செத்துட்டு வா, போய் ஏதாவது சாப்பிட்றக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
சண்டே அதுவுமா ஒருத்தர் வீட்லேயும் கறி எடுக்கலைங்க. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு எரிச்சலாக இருக்குது பார்த்துக்கிடுங்க.
ஏன் உங்கள் வீட்டில் கறி எடுக்கலையா?
எங்கள் அத்தை பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அன்னைக்கு ஏதோ கால் வலின்னு சொல்லி ஊசி போடுறதுக்கு உருண்டை டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. அங்கே உருண்டை டாக்டருக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு டாக்டர் இருந்தாலும் கண்ணெல்லாம் நல்லா உருட்டிக்கிட்டு அவள் ஊசி எடுத்து பெறத்தால குத்தி விட்டா. அது வலியில் கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்கு. அதனால போகும்போது இந்த கொஞ்சம் பார்சலை கட்டி எடுத்துகிட்டு போயிடுறப்ப அவன் அதுவும் சாப்பிடும்ல. நம்ம சாப்பிட்டு மீதி இருந்தால் கூட அதை ஒரு பார்சல் கட்டிடுவோம்.
ஆ சரிட்டி, நானும் தின்னு மிச்சம் வச்சு வச்சுட்டு வரேன். புருஷனை கொண்டு போவேன். என் மவனுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக புதுசு வாங்கிடுவேன்.
புருஷன் மேலே என்ன பாசம், எச்சி சோறுலாம் கொண்டு போகிறாங்களே.
இந்த தண்ணி கேனையே வச்சுக்கிட்டு இங்க எங்கேயும் சுத்திக்கிட்டே இருக்கேன். எங்க கொண்டு போடணும்னு தெரியல.
எக்க இந்த ஆளை பின்னாடி இந்த பக்கம் இந்த அழகர் மாதிரி இருக்குல்ல, அதே ட்ரெஸ்ஸு.
ஏ மெண்டல், அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் எப்பவோ கோயிலை பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போதே வண்டி ஏறி செத்து போயிட்டான்னு பேசிக்கிட்டாவோ.
அப்போ எப்படிக்கா ஒரு மனுஷன் மாதிரியே நிறைய ஆட்கள் இருப்பாவளா? மண்டை ட்ரெஸ் எல்லாம் அதே மாதிரி இருக்க. கூப்பிட்டு பார்ப்போமா?
அவன் ஏதோ தண்ணி கேன் போட வந்த ஆல்ரெடி. அங்கே பாரு, தண்ணி கேனோட நிற்கான். நீ அதை மாற்றி கீத்தி கூப்பிட்டு போயிரு, அதை வந்து அடிச்சிட போகிறான்.
எனக்கு என்னமோ அந்த ஆள் மாதிரி தான் தோணுது. பார்த்துக்கிடுங்க, இருக்கு கூப்பிடுவோம். Mister Alex, mister Azhagar.
ஓஹோ, நீங்களா? உங்களெல்லாம் பார்த்து பல மாசம் ஆகுது. என் வாழ்க்கையை கெடுத்த நாதாரிங்க.
ஏக்கா நான் சொன்னோம்ல அந்த ஆளு தான் மண்டபத்தில் புகுந்துட்டான்.
இவன் இங்கே வேற ஏதாவது கல்யாணத்துக்கு நம்மளே மாதிரி திங்கிறதுக்கு வந்திருப்பான்ட்டி. இவன் ஒரு எச்சுக்கலை.
ஏக்கா அவன் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்குக்கா, பழைய பகையத்துக்கு வந்திருக்கான். ஏய் உன்னை யார் விட்டது, வெளியே போ.
ஆமா, இவ தானே மண்டபத்துக்கு ஓனரு. வெளியே போனமாம. நான் இந்த கல்யாண வீட்டுல வேலை பார்க்க, இந்த தண்ணி கேன் போடுற ப்ராஜெக்ட்ல நான் இருக்கேன்.
ஓ ப்ராஜெக்ட் என்ன ஒரு 100 கோடி இருக்குமா?
உழைச்சி சாப்பிடுறேன். உங்க இழிச்சக்கா மாதிரி பணக்காரனை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகல.
இங்கே எனக்கு எலிச்சக்கா ஊற்றி பேச வச்சுக்கோயேன், கேனை கொண்டு மண்டையில அடிச்சு கொண்டு போய் ஓடிரு.
இவனை ஏதாவது பண்ணணும். கேன் எடுத்து மண்டையில போடாதீங்க, பெரிய அண்டாவை எடுத்து இவன் மண்டையில போடுங்க.
இந்த கல்யாணம் எப்படி நடக்கும் நானும் பார்த்துருந்தேன். இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டேன். பாருங்க, ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை கலைச்சு விட்டுருவேன்.
அதுதானே நமக்கும் வேணும். நம்மளும் சிவா முனிசனை சேர்த்து வைக்க அலையிறோம். இந்த ஆளும் அதே வேலையை தான் வந்திருக்கானோ?
இல்லைக்க, நம்ம சிவா முனிசு சேர்த்து வைக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் இவன் யாரையுமே சேர்த்து வைக்கக்கூடாது. இந்த கல்யாணத்தை கெடுத்து எல்லாருக்கும் கஷ்டம் கொடுக்க வந்திருக்கான். இவனை சும்மா விடக்கூடாது.
இந்த மண்டபத்தில் கல்யாணம் நடக்கும். ஆனால் யாருக்கு யார் கூட நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நடக்க வேண்டியது நடக்கும். நீ வெளியே போ.
ஏய் பைத்தியமே, நாங்க வேலை பார்க்க வந்திருக்கேன். என்னைய சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
இந்த வாங்கிக்கோ, டமால் டொமில் அடி, டுஷு டுஷு அடி.
அடிங்க அடிங்க, இவனை அடிச்சு கொல்லுங்க. இவன் இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. இவன் குறக்காலையும் உடச்சி விடுங்க.
ஏய், என்னென்ன பழைய அழகர் நினைச்சியா? கேனை வச்சு அடிச்சே கொன்றுவேன். இப்போ உன் மண்டையில தான் போட்டிருக்கேன், அடுத்து உன் மேல போட்டுருவேன். ஓடிருங்க. நான்லாம் இப்போ பயங்கரமா அப்டேட் ஆகி பெரிய வில்லனா வந்திருக்கேன். இந்த அடி உங்க இழிச்சக்கா மேல விழ வேண்டிய அடி. ரெண்டு பேரும் ஓடிருங்க. என் வழியில யாராவது குறுக்கிட்டீங்க போட்டு தள்ளிடுவேன் போட்டு.
ஏய் ஒழுக்கங்கிட்ட நாயை, எல்லா பொம்பளையாலும் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு நீ வந்து இங்கே வந்து திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கியோ? இரு, உன்னை என்ன செய்தா நாங்கள் பாரு.
இவ்வளோ சொல்லியும் திமிரு இடங்கள இருந்த கேன் எடுத்துட்டு வார அடிச்சு கொள்ள.
வேண்டாம், அடிச்சிருவோம் அடிச்சிருவோம், ஓடிருவோம்.
இரு, இன்னும் கல்யாணத்துக்கு 3 நாள் இருக்கு. அதுக்குள்ள உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ. அது நீங்க நின்று தைரியமா சொல்லலாமே, பின்னுக்கு பின்னுக்கு ஓடுத.
உனக்கு சரியான நேரத்தில் சரியான அடி கொடுப்பா இந்த கீதா.
இந்த வார கேன் எடுத்துட்டு வாரேன்.
இப்போ நாங்கள் ஓடுதோம், அடுத்தது உன்னைய நாங்கள் போடுறோம்.
கொஞ்சம் விட்டா நம்மள கிறுக்காக்கிடுவாளுக. இவளுக்கு அவ்வளவு வரையும் முதல்ல பிரிச்சு விடணும். இவளுகளுக்கு ஒரு முடிவு கட்டணும். சரோஜா, நான் வாரேன். கேன் எடுத்தாச்சா? ஆ, அந்த வாரேன் வாரேன். முதல்ல இவனை கேனை போட்டு கொள்ளணும்.
என்னக்கா நம்மளை இப்படி அடித்து விரட்டி விட்டான். இந்த மொட்டையெல்லாம் ஏதாவது பண்ணணுமே.
நான் இப்போ என்னோட ப்ரோ மகாராஜன்ட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி இவனை ஒரு வழி பண்ணிடுவேன்.
மகாராஜன் கல்யாண மாப்பிள்ளை, அவன்கிட்ட போய் சொல்லி ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா தேவையில்லாதது. ஏற்கனவே மகாராஜா ரொம்ப பாவப்பட்ட பிறவி. சுந்தரி விஷயத்தில் பாருங்க, அவ புருஷனை காப்பாற்ற போய் என்னென்னலாம் நடந்துன்னு மறந்துட்டீங்களா? இதுக்கு சரியான ஆள் யார் தெரியுமா? மது புருஷன் ஆர்யா.
சரியா சொன்னேன். ஆரிய சட்டையெல்லாம் கலட்டி போட்டு மூஞ்ச கொரில்லா மாதிரி வச்சு வந்து இவன் அடிச்சு தூக்கி வீசி இந்த மண்டபத்தில் விட்டு இல்லை, இந்த ஊரை விட்டு இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுவான். வா, ஆரியாட்ட போய் சொல்லுவோம். ஆரியா, மண்டபத்துக்கு கொஞ்சம் வாரியா?
அலெக்ஸ் என்கின்ற அழகரை நாளைக்கு தெறிக்க விடணும்.
ஆமாம், அது வரைக்கும் இந்த விஷயம் இழிச்சக்காக தெரிய வேண்டாம்.
வழக்கம் போல் நம்மளே முடிச்சு விட்ருவோம்.
Yes, correct.